இறை இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் வணக்கமும் வாழ்த்துக்களும். தினம் ஒரு திருப்பாடல் என்கிற இந்த நற்செய்தி பகிர்வின் வழியாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதிலே மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய திருப்பாடலுடைய இறை பகிர்விற்காக நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய திருப்பாடல் எண் நூற்று மூன்று. இந்த திருப்பாடலினுடைய பல்லவியாக நாம் வாசிக்க கேட்க இருப்பது, ஆண்டவர் இரக்கமும் அருளும் உடையவர். கடவுளுடைய குணம் இரக்கம், அவருடைய குணம் அருளை கொடுப்பது. பொதுவாக ஒரு மனிதர்களை பார்க்கின்ற பொழுது அவர்களுக்கு பல்வேறு குணங்களை ஒப்பிட்டு நாம் அவர்களை அடையாளப்படுத்துகிறோம். இவன் பொறுமையுள்ளவர், இவர் நல்லவர், இவர் கோபக்காரர் என்றெல்லாம் சொல்லி நேர்மறையாகவும் எதிர்மறையாகவும் மனிதர்களை அடையாளப்படுத்துகிறோம். அதே சமயத்திலே நம்மை படைத்த தெய்வத்தை நாம் அடையாளப்படுத்த வேண்டும் என்று சொன்னால், இன்றைய திருப்பாடல் ஆசிரியர் நமக்கு சொல்லுவதைப் போல நம்முடைய தெய்வம் இரக்கம் உள்ளவர், அருளை கொடுப்பவர். இந்த உலகத்தை கடவுள் படைக்கின்ற பொழுது நாம் பார்க்கின்றோம், எல்லாவற்றையும் படைத்து முடித்த பிறகு கடவுள் தான் படைத்த ஒவ்வொன்றையும் நோக்குகிறார். எல்லாதுமே எல்லாவற்றுமே நன்றதாக, எல்லாவற்றுமே நல்லதாக பார்க்கின்றார். ஆக கடவுளுடைய படைப்பிலே தீயது எதுவும் கிடையாது. ஆகவே கடவுள் எல்லாவற்றையும் இரக்கத்தோடும் அருள் கொண்டும் படைத்ததை இந்த முதல் புத்தகம் நமக்கு சொல்லுகின்றது. அன்புக்குரியவர்களே, கடவுள் இரக்கமுள்ளவர். பழைய ஏற்பாட்டிலே நாம் பார்க்கின்ற பொழுது கடவுளுடைய இரக்கத்தை அவர்கள் புரிந்து கொள்ளாமல், அவர்களுடைய அந்த கட்டளையினுடைய அழைப்பை உணர்ந்து கொள்ளாமல் கடவுளை ஒரு தண்டிக்கிற கடவுளாக அவர்கள் உருவகப்படுத்தினார்கள். உதாரணத்திற்கு, கடவுள் தன்னுடைய உள்ளத்தின் வெளிப்பாடாக அல்லது உள்ளத்தின் ஆசைகளாக அன்பின் அழைப்பாக இந்த கட்டளைகளை கொடுத்தார். இந்த கட்டளைகளை கடைபிடிப்பதன் வழியாக அந்த இஸ்ரவேல் மக்கள் தங்களுடைய பிள்ளைகளாக இருக்க வேண்டும், தன்னை அவர்கள் அடையாளப்படுத்த வேண்டும் என்பதற்காக அன்போடு இந்த கட்டளைகளை கொடுத்தார். ஆனால் அவர்கள் அந்த பத்து கட்டளைகளை பெற்றுக்கொண்டு அதனை திரித்து பெருக்கி கிட்டத்தட்ட அறுநூற்றுக்கும் அதிகமான கிளை சட்டங்களாக அவர்களாகவே உருவாக்கி கொண்டார்கள். இதை செய்ய வேண்டும், இதை செய்யக்கூடாது, இதை செய்தால் பாவம், இதை செய்யாமல் போனால் பாவம் என பல்வேறு சட்டத்திட்டங்களை வகுத்து கொண்டு அவர்கள் கடவுளை ஒரு தண்டிக்கிற கடவுளாக அவர்கள் மற்றவருக்கு காட்டினார்கள். தங்களுடைய சுயநலத்தை நிலைநிறுத்தி கொள்ள அவர்கள் கடவுளுடைய பெயரை அவர்கள் பயன்படுத்தினார்கள். ஆகவே கடவுள் இரக்கமுள்ளவர், கடவுள் அருளை கொடுப்பவர் என்கிற அந்த ஒரு சிந்தனையை மக்கள் மத்தியிலே இருந்து அவர்கள் அகற்றி விடுகிறார்கள்.
ஆனால் நாம் நற்செய்தியிலே பார்க்கிறோம், புதிய ஏற்பாட்டிலே பார்க்கிறோம், ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கடவுளின் ஒரே மகன், அந்த நற்குணங்களை கொண்ட அந்த கடவுளுடைய பிரதிபலிப்பாக ஆண்டவர் இயேசு பிறக்கிறார். பிறந்த அவர் இந்த மண்ணுலகிற்கு சொல்லுகின்ற செய்தி இதுதான்: கடவுள் உங்களை நேசிக்கிறார், கடவுள் உங்கள் ஒவ்வொருவரையும் அன்பு செய்கிறார். கடவுள் பாவங்களை வெறுக்கிறாரே ஒழிய பாவிகளை ஒருபோதும் வெறுப்பதில்லை. அவர் உங்கள் ஒவ்வொருவர் மீதும் இரக்கம் கொண்டுள்ளார் என்கிற இந்த செய்தியை தன்னுடைய வாழ்வின் மூலமாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்து காண முடியாத இறைவனுடைய திருமுகத்தை பிரதிபலித்தார். ஆகவேதான் நற்செய்தியாளர் அழகாக சொல்லுகிறார், கடவுள் இரக்கம் கொண்டவர், கடவுள் அருளை கொடுப்பவர், அவர் எப்பொழுதுமே நம்மை பாதுகாக்கின்றவராக பராமரிக்கின்றவராக இருக்கிறார் என்பதை இந்த திருப்பாடல் ஆசிரியர் சொல்லுகிறார். அதே சமயத்திலே நாம் ஒவ்வொருவருமே பாவம் செய்கிறோம். நாம் அறிந்தும் செய்கிறோம், அறியாமலும் செய்கிறோம். ஆனால் கடவுள் அந்த பாவங்களை கிழக்கினின்றும் மேற்கினின்றும் எவ்வளவு தொலைவில் இருக்கிறதோ அவ்வளவு தூரத்திற்கு நம்முடைய பாவங்களை அவர் தூர தூக்கி எறிந்து விடுகிறார். எப்பொழுது என்று சொன்னால், நாம் நம் குற்றங்களை உணர்ந்து கடவுளிடத்திலே நாடி சென்று மன்னிப்பை கேட்கின்ற பொழுது இரக்கமுள்ள கடவுள், அருளை கொடுக்கிற கடவுள் இரக்கத்தோடு நம்முடைய பாவங்களை மன்னித்து நமக்கு அருள் வாழ்விலே வாழ வளர அவர் நமக்கு ஆசீர்வாதத்தை கொடுத்து கொண்டிருக்கின்றார். இதைத்தான் இன்றைய திருப்பாடல் ஆசிரியரும் நமக்கு சொல்லுகிறார். ஆகவே அன்புக்குரியவர்களை, இந்த வார்த்தைகளை நாம் அசைபோட்டு பார்க்க வேண்டும். கால்நடைகளை பார்க்கிறோம். கால்நடைகள் அவசரம் அவசரமாக அந்த மேய்ச்சலை முடித்துவிட்டு அமர்ந்து அங்கே ஓய்வெடுத்து கொண்டு அந்த பெற்றுக்கொண்ட உணவுகளை அசைபோடுவதைப் போல நாமும் கேட்ட இந்த இறை வார்த்தையை நாம் வேதனைப்படுகிற பொழுது, சவால்களை சந்திக்கின்ற பொழுது நாம் கடவுளுடைய இந்த இரக்கத்தை அருளையும் ஒவ்வொரு நாளும் நினைத்து அசைபோட்டு பார்க்க வேண்டும். அப்பொழுது அது நமக்கு நிம்மதியை தரும், அது நமக்கு மகிழ்ச்சியை தரும், அது நமக்கு வாழ்விலே ஒரு உறுதியை கொடுக்கும். ஆகவே இப்படிப்பட்ட இந்த இறை ஆசிர்வாதத்தை கேட்டு நாம் திருப்பாடல் ஆசிரியரோடு இணைந்து ஜெபிப்போம். ஜெபிப்போமாக. நேற்றும் இன்றும் என்றும் மாறாமல் எங்களை நேசக்கரம் கொண்டு வழிநடத்துகிற எங்கள் அன்பான வானக தந்தையே இறைவா, இதோ இந்த வேளையிலே ஆண்டவரே உம்மை போற்றி ஸ்துதித்து உம்மை ஆராதித்து மகிமைப்படுத்துகிறோம். ஆண்டவரே, நீர் இரக்கமும் அருளும் கொண்டவராக இருக்கிறீர். உமக்கு எதிராக நாங்கள் குற்றங்கள் செய்த பொழுதும் பாவங்கள் செய்கின்ற பொழுதும் ஆண்டவரே, நீர் எங்களை இரக்கமான உள்ளத்தோடு அருளை கொடுத்து எங்களை அரவணைத்து காக்கின்றீர் சுவாமி. அதற்காக நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய இந்த இரக்கத்தையும் அருளையும் ஒவ்வொரு நாளும் நாங்கள் அசைபோட்டு ஆண்டவரே உமக்கு உகந்த மக்களாக நாங்களும் பிறருக்கு இரக்கத்தை காட்ட, மற்றவருக்கு உம்முடைய அன்பின் முகத்தை எங்களுடைய சொல்லாலும் செயலாலும் வெளிப்படுத்த எங்களுக்கு அருள் புரியும், உதவி செய்யும். ஆமேன்.